இப்ப கடைசியா ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். பதினேழாவது வசனத்துல அவங்க சொல்றாங்க, வசனம் சொல்லுது, தங்கள் தங்கள் வலது கைகளிலாவது நெற்றிகளிலாவது ஒரு முத்திரையை பெறும்படிக்கு. இதுக்கான ஒரு பிராக்டிஸை அவங்க நடுவுல செஞ்சு முடிச்சுட்டாங்க. உலகம் முழுக்க வலது கையிலையும் நெத்தியிலையும் போடுறதுக்கு என்ன பண்ணாங்க, ஒரு பிராக்டிஸை உலகம் முழுக்க செஞ்சு முடிச்சுட்டாங்க. அதுக்கு நீங்கெல்லாம் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. நாங்க எப்போ கொடுத்தோன்னு கேக்குறீங்களா? கொடுத்தீங்க, கொடுத்தீங்க சொல்லக்கூடாது, கொடுத்தோம். பார்க்கும்போது நீ என்ன வேற்று கிரகத்தில் இருக்கிற மாதிரி நினைக்காதீங்க. கொடுத்தோம், நல்லபடியாக பெர்ஃபார்ம் பண்ணோம், நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கியிருக்கோம் நம்ம. ஸோ நமக்கு வந்து போடுவாங்க. இது எப்பங்க நடந்துச்சு அப்படின்னா, கொரோனா வந்துச்சா? கொரோனா வந்த உடனே நம்ம எல்லாருக்கும் ஒரு காரியம் சொன்னாங்க, கண்டிப்பாக எல்லாரும் என்ன போடணும்? வேக்சின் போடணும். வேக்சின் வந்து ஒரு அருமையான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அது குணமாக்காது, திரும்பி வராமல் தடுக்காது. சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னதை நான் சொல்கிறேன். அவங்க கேட்டதுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னாங்க, கொரோனா வராமல் இது தடுக்குமா? தடுக்காது. சரி, இதை போட்டால் குணமாக்குமா? குணமாக்காது. அப்புறம் ஏன் போடணும்? போடணும், அவ்வளோதான். No more question. நாம் எல்லோரும் கீழ்ப்படிஞ்சிருக்கிறோம். அத்தனை பேரும் கீழ்ப்படிஞ்சு என்ன பண்ணியிருக்கோம்? அதை போட்டிருக்கோம். ஏன், எதுக்கு? ஒரு கேள்வி கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டில் கூப்பிட்டு கேட்டாங்க ஒரு கேஸில், இதை வந்து குணமாக்குமா, திரும்பி வராமல் இருக்குமா? குணமாக்குறது இல்லை, இது தடுப்பூசி. அப்போ வராமல் தடுக்குமா? வர வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் ஏன் போட வேண்டும்? போட வேண்டும். அவ்வளோதான், முடிஞ்சு. சரி, இருந்துட்டு போட்டோம், நம்ம போட்டுட்டோம், வேலை அது முடிஞ்சிருச்சு. இப்போ நிறைய பேர் சொன்னாங்க, கொரோனா போடுறதுனால அது பாதிக்கப்படுது, கொஞ்சம் பேர் சாவுறாங்க, ஹார்ட் அட்டாக் வருது, என்னென்னமோ சொன்னாங்க. எனக்கு அதில் பற்றிலாம் ஒன்றுமே தெரியாது, அதை விட்டுருங்க, அது வேற சப்ஜெக்ட். இப்போ நம்மால் இன்னொரு குரூப் இருக்கான். இவன் வந்து கொரோனாவையே ஜெயிக்கிறவன். எப்படி? வேக்சினே போடாம சர்டிபிகேட் வாங்கின ஒரு குரூப் இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? அதாவது கவர்மெண்ட் சொல்லிச்சு, கவர்மெண்ட் சொல்லிச்சு அத்தனை பேரும் கொரோனா வேக்சின் போடணும். ஏன் போடணும்? போட்ட உடனே அதை எங்க ரிஜிஸ்டர் பண்ணணும்? உங்க ஆதாரோட சேர்த்து ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்ப நீங்க வேக்சின் போட்டுட்டீங்களா இல்லையாங்கிறத அதுல போய் பார்த்த உடனே என்ன செஞ்சிடும்? தெரிஞ்சிடும். ஒரு டோஸ் போட்டீங்களா, ரெண்டு டோஸ் போட்டீங்களா, ஃபுல்லி வேக்சின்டா, அதுல வந்துடும். ஸோ இப்போ நமக்கு அது இருந்தால்தான், நல்லா கவனிங்க, அது இருந்தால்தான் you can travel, எங்கேயும் போக முடியும். அது இல்லாவிட்டால் போக கூடாது சொல்லிட்டாங்க. இங்க சொன்னாங்க, இங்க பாருங்க, என்ன சொன்னாங்க பாருங்க, Vaccine must for public gatherings. வெளியே வந்து நீங்க வரணும்னா கண்டிப்பா என்ன பண்ணிருக்கணும்? வேக்சின் போட்டிருக்கணும். No chip no travel. Chip போட்டால் தான் என்ன பண்ணணும்? சரி, வேக்சின் போட்டால் தான் டிராவல் பண்ணணும் இங்க சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப நமக்கு வேக்சின் போட்டோம் அப்படிங்கிறத எதை வச்சு கண்டுபிடிப்பாங்க? நமக்கு வேக்சின் போட்டாச்சுங்கிறத எதை வச்சு கண்டுபிடிப்பாங்க? அந்த வேக்சின் சர்டிபிகேட்னு ஒன்று இருந்துச்சு, போற இடத்துலலாம் காட்ட சொன்னாங்க. இப்ப நம்மால் என்ன பண்ணிட்டான், வேக்சின் ஆபத்து, அது போட வேணாம், போடாமையே சர்டிபிகேட் வாங்க வாய்ப்பு இருக்குன்றான். எப்படி? அதெல்லாம் இருக்குங்க, அதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்குன்றா. அதான் நான் நினச்சிக்கிட்டேன், உலகத்திலேயே அந்தி கிறிஸ்து வந்து திணற போறது எங்கன்னா நம்ம ஊர்ல தான். நம்மால அந்தி கிறிஸ்துவ ஏமாத்திடுவான் அவன். கடைசியா, அதாவது மூன்றரை வருஷம் தான் இங்க வருவான் போல, நம்மளை பார்த்துட்டு பயந்து ரிட்டர்ன் ஆயிடுவான். இவங்க என்னடா நம்மளோட திருடனா இருக்காங்க அப்படின்னு. எல்லாத்துக்கும் நம்மால ஒரு லூப் லைன் வச்சிருக்கான். உலகத்திலே இந்த மாதிரி லூப் லைன் வச்சிருக்காலும் யாருமே இல்லை. கண்டுபிடிச்சான் பாருங்க. வேக்சின் போட்டா தானே பிரச்சனை, சர்டிபிகேட் ப்ராப்ளம் இல்லை. அவனை பொறுத்த வரைக்கும் என்ன ப்ராப்ளம் இல்லை? சர்டிபிகேட் ப்ராப்ளம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் வேக்சின் ப்ராப்ளமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் சர்டிபிகேட் பெரிய ப்ராப்ளம். சர்டிபிகேட் தான் நீங்கள் எங்கே போனாலும் உங்களை காட்ட சொன்னாங்க. அதுதான் உங்களுக்கு ஐடி, நீங்கள் வேக்சின் போட்டீங்களா இல்லையா என்பதற்கு. இப்போ அதை ஆதாரோட இணைச்சாச்சு. இணைச்சிட்டு ஒவ்வொரு இடத்திலும் இந்த சர்டிஃபிகேட்டை காட்டிட்டு காட்டிட்டு நீங்கள் போனீங்க. போகும்போது சில இடத்துல செல்போன் ஓப்பன் ஆகலை, சில இடத்துல ஆதார் அந்த வேக்சின் சர்டிஃபிகேட் டவுன்லோட் ஆகலை. அப்போ போடாத இடத்துல கொஞ்சம் ஓரமாக நிற்க வச்சுட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு. இதுக்கு நடுவில் என்ன சொன்னார் பில்கேட்ஸ்ன்னு சொன்னால், இந்த வேக்சின் சர்டிஃபிகேட்டை இப்படி ஒரு ஐடியில் போட்டுருங்க, இதுக்கு பேர் ஐடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி. இந்த ஐடி டுவெண்ட்டி டுவெண்ட்டினா என்னன்னா, இது உள்ள உங்கள் வேக்சின் சர்டிஃபிகேட்டை வச்சிடலாம், உங்கள் ஆதாரை வச்சிடலாம், இனி நீங்கள் வரப்போகிற வியாதி ஏதாவது வந்தால் கண்டுபிடிக்கிற கருவியை வச்சுக்கலாம், உங்களுடைய பாடியினுடைய மெடிக்கல் ரிப்போர்ட் அதை வச்சுக்கலாம், எல்லாத்தையும் இது உள்ள வச்சுக்கலாம். இதுக்கு பேர் ஐடி டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு பேர். இது ஒரு சிப்பு, இது உங்க உடம்புல போட்டுக்கலாம். வச்சாச்சுன்னா உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்காது. நீங்க சர்டிபிகேட்டை தூக்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. போகிற இடத்துலலாம் நீங்க உங்க உடம்புல ஒரு பகுதியில் இதை காட்டினா போதும். எங்க காட்டணும், எந்த இடத்துல இதை நீங்க செக் பண்ணுவீங்க அப்படின்னா, அதுக்கு தான் ஒரு டிராமா ஒன்று செட் பண்ணாங்க. அந்த டிராமாவை உலகம் ஃபுல்லாக நடத்தினாங்க. அந்த டிராமால நம்மெல்லாம் கரெக்டாக நடித்தோம். என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு உங்களுக்கு ஜுரம் இருக்குதான்னு செக் பண்ணாங்க தெரியுமா? போகிற இடத்துலலாம் கொரோனா முடிச்சுட்டு வெளியே வந்த உடனே நீங்கள் போகிற ஷாப்பிங் மாலு, ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு, கவர்மெண்ட் ஆஃபீஸு, எங்கே போனாலும் உங்களை ஒன்று செக் பண்ணாங்க. உங்களுக்கு டெம்பரேச்சர் இருக்குதான்னு சொல்லி தெர்மோமீட்டரை வச்சு எங்கெங்க செக் பண்ணாங்க? நெத்திலையும் ஜுரம் இருக்குதான்னு என்னைக்கு கையில செக் பண்ணி பார்த்தாங்க நம்மள? இத்தனை வருஷத்துல உங்களுக்கு தெரிஞ்சு முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துல ஜுரம் இருக்குதான்னு இங்க செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் ஜுரம் இருக்குதான்னு நெத்தியில செக் பண்ணுவாங்க, ஜுரம் இருக்குதான்னு கழுத்துல செக் பண்ணுவாங்க, ஜுரம் இருக்குதான்னு வாயில தெர்மாமீட்டரை வச்ச காலம்லாம் இருக்கு, ஜுரம் இருக்குதான்னு அக்குள்ள வச்ச காலம் இருக்குது. என்னைக்கு கையில செக் பண்ணாங்க? கையிலையும் நெத்திலையும் பர்டிகுலரா ரெண்டு இடத்துல செக் பண்ணாங்க, வேற எங்கேயுமே செக் பண்ணல. இப்படி செக் பண்ணாங்க. போற இடத்துலலாம் ஒண்ணு நெத்தி இல்லைன்னா கை. ஏன் கையிலையும் நெத்திலையும் பர்டிகுலரா செக் பண்ணாங்க? சரி, நெத்தியை கூட நம்ம ஒத்துக்கலாம், ஏதோ ஜுரத்துக்கு செக் பண்றாங்கன்னு. ஏன் கையை காட்ட வச்சாங்க? போற இடங்கள் ஒவ்வொரு இடத்திலும் அவர்கள் வேற ஒன்றும் செய்யல, இனி நடக்க போற ஒரு விஷயத்திற்கு ஒரு டிராமா நடத்தி பார்த்தாங்க. இனி ஒரு விஷயம் நடக்க போகுது, கொரோனாவை விட மோசமான ஒரு கிருமி வரப்போவதாக இப்பவே யூஎன் என்ன செஞ்சிருச்சு, அனௌன்ஸ் பண்ணிருச்சு. இன்னைக்கு காலையில கூட அதை பத்தி பார்த்தோம், அனௌன்ஸ் பண்ணிருச்சு. இப்போ அது வந்த உடனே அதுக்கு ஒரு வேக்சின் கண்டுபிடிச்சு இந்த சிப்பை உங்க வலது கையிலையும் நெத்தியிலையும் போடுவாங்க. இந்த மாதிரி போடுவாங்க. இந்த மாதிரி உங்க வலது கையிலையாவது நெத்தியிலையாவது இப்படி ஒரு சிப்பை வச்சிருவாங்க. ஐடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாதிரி ஒரு சிப்பை உங்க உடம்புல வைக்க போறாங்க இப்ப. அவ்வளவுதான். இது உள்ள இப்ப என்ன இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஏற்கனவே எல்லாத்தையும் ஒரு கார்டா மாத்தியாச்சா, இப்போ அதான் செக் பண்றது, உங்க சிப்பு இருக்குதா அப்படின்னு செக் பண்றது. ஏற்கனவே உங்க கையில இருக்கிற கார்டெல்லாம் மாத்தி ஒரு கார்டு ஆக்கிடுவாங்க. இப்போ ஆக்க போறாங்க ஒரு கார்டு, அந்த கார்டை இவங்க கையில போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வரக்கூடியதான எல்லா சர்டிபிகேட் எதுவாக இருந்தாலும், நீங்க படிச்சு முடிச்சாலும் அந்த சர்டிபிகேட்டும் சரி, டிஜிட்டல் சர்டிபிகேட் உடனே ஸ்கேன் பண்ணி இதில் போட்டுருவாங்க. அடுத்து வேக்சின் சர்டிபிகேட் ஸ்கேன் பண்ணி இதில் போட்டுருவாங்க. இல்லை நீங்கள் வெளிநாட்டுக்கு போறீங்க அல்லது வெளியூருக்கு போறீங்க, டிக்கெட் ஆன்லைனில் புக் பண்றீங்க, உங்க நம்பரை கொடுத்த உடனே அந்த சர்டிபிகேட்டை நேராக உங்க கைக்கு வந்துடும். போற இடத்துல டிக்கெட்டை காட்டுங்க, செக் பண்ற வேலையே கிடையாது. அங்க ஒரு மிஷின் இருக்கும். இப்போ நீங்க ரேஷன் கடையில் வைக்கிற மாதிரி அப்படி கையை வைப்பீங்க, அந்த மிஷின்ல உங்க கையில உள்ள இந்த சிஸ்டம் வழியா டிக்கெட் இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சிடும்.
அதுக்கான வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, பிராக்டிஸும் முடிஞ்சிருச்சு, கையும் நெத்தியும் காட்டுற வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ அவங்க என்ன சொல்ல போறாங்க தெரியுமா? அடுத்த ஒரு பிரச்சனை, ஒரு யுத்தமோ ஒரு இந்த மாதிரி ஒரு காரியமோ நடக்கும்போது, கொரோனா மாதிரி இல்லை அதை விட பெருசா ஒன்று நடக்கும்போது, இனி ஒவ்வொரு காரியமும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இனி வர்றதை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு, கிருமி இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, வந்துச்சுனாலும் மெடிசன் அது வழியா போடுறதுக்கு, போட்ட பிறகு மெடிசன் போட்டாச்சான்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு, சர்டிபிகேட் வச்சுக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் மல்டிப்புளா யூஸ் ஆகிற ஒரு சிப்பை உங்க உடம்புல வச்சிட போறோம், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் மஸ்ட். இப்போ சொன்னாங்க பாருங்க, இப்போ கொரோனா முடிஞ்சோன்னு சொன்னாங்க பாருங்க, வேக்சின் போடாம வெளியே வரக்கூடாது, வேக்சின் போடாம ஆஃபீஸுக்கு வரக்கூடாது. கவர்மெண்ட் ஆஃபீஸ் எல்லாம் ரூலே போட்டாங்க, வேக்சின் போடாதவங்களுக்கு வேலை கிடையாதுன்னு. டீச்சர்ஸு, போலீஸு எல்லாருக்கும் ரூலே போட்டாங்க. அதே மாதிரி சொல்லுவாங்க, இந்த சிப்பு போட்டவங்களுக்கு மட்டும்தான் வேலைக்கு வரணும். அதுக்கான முந்தின ப்ராக்டிஸ் தான் இப்போ நடந்துச்சு. இப்போ நாம எல்லாரையும் மைண்ட் செட் பண்ணியாச்சு. எங்கேருந்து? குழந்தைங்கள்ல இருந்து மைண்ட் செட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம பசங்கெல்லாம் ஜாலியாக கை காட்டிட்டு போச்சு போகும்போது, ஒரு ஷாப்பிங் மாலுக்குள்ள போகும்போது நம்ம பசங்களாம் என்ன பண்ணுச்சு? ஜாலியாக கையை காட்டிட்டு காட்டி போச்சு. நாளைக்கு அவன் தான் டீனேஜராக இருப்பான், வருகை தாமதிச்சா. நாளைக்கு அவன் நாளைக்கு இது எங்க அந்த காலத்துல இருந்து கையை காட்டிக்கிட்டு இருக்கிறோம், இதுல என்ன இருக்குது, இதுல ஒண்ணும் இல்லைன்னு ஆட்டோமேட்டிக்கா அவனும் கையை காட்ட தொடங்குவான், சிப்பு போட தொடங்குவாங்க. ஒருவரும் தப்பி போகாத காலம் ஒன்று வருகிறது. அதற்கான கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கிற காலம். இப்போ டெக்னாலஜிங்கிற பேர்ல வலது கையிலையும் நெத்தியிலையும் உங்களுக்கு முத்திரை போடுவதற்கான எல்லாம் கொண்டாந்துட்டாங்க. இப்போ அதனுடைய முதல் வேலை ஒன்று செஞ்சிருக்கிறாங்க. நான் அதை மாத்திரம் சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிக்க விரும்புகிறேன். கவனிங்க. இப்போ இந்த கையிலையும் நெத்திலையும் ஒன் கார்டு சிஸ்டம் வந்துச்சு இல்லையா? அதுக்கு பதிலாக அதுக்கு அடுத்த லெவலா உங்க பேங்க் கார்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண போறாங்க. டிஜிட்டல் உங்க பேங்க் கார்டு பணம் எல்லாம் ரிமூவ் ஆக போகுது. இப்போ பாருங்க, இது இப்போ சைனால தொடங்கியாச்சு.
One of these Whole Foods locations, all you
இது இப்போ சைனால
halfway through the rollout, they're gonna be outfitting five hundred of their Whole Foods stores with this pay with your palm, yes, your hand.
அங்க பாருங்க,
You simply hover your palm over an Amazon One device and it scans the veins under your skin. So that creates a map that's unique to you. It identifies you, links you to your profile that you signed up with on Amazon One, and voila, you're done, you've paid.
இது முதல் தடவை register பண்றது, முதல் தடவை register பண்றது.
So if you're living near the two hundred locations that have already signed up, it's in states such as Montana, Colorado, California, Georgia, really all over.
இனிமேட்டு கடைக்கு போனா அவர் கடைக்கு போறாரு,
Um, you've probably already seen it. And like you mentioned, we've seen this pay by palm at Panera and baseball parks and
sound sound கட்டு. இப்ப கடைக்கு போனா ஒன்றும் செய்ய வேணாம், கையை காட்டினா போதும், அவ்வளோதான், நேரா வாங்கிட்டு போயிடலாம். இங்க பாருங்க, இப்ப அந்த அம்மா பொருள் வாங்கிட்டாங்க. அங்க பாருங்க, வேலை முடிஞ்சிருச்சு, அவங்க அக்கௌண்ட்லேருந்து பணம் போயிருச்சு. என்ன விஷயம்னா, அந்த டெக்னாலஜி அவங்களுக்கே தெரியாது, அவங்களுக்கே தெரியாது. அவங்களுடைய பேங்க் கார்டெல்லாம் அவங்களே ஸ்டாப் பண்ணியாச்சு. அவங்க கையிலேருந்து தானாகவே எல்லாம் வந்துருச்சு. ஒரு தடவை ரிஜிஸ்டர் பண்ணால் போதும், அதுக்கப்புறம் போகிற இடத்துலலாம் இப்போ நீங்கள் கை ரேகை வைக்கிறீங்கல்ல, இதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் கையை காட்டினா போதும். வெளிப்படுத்தல் பதிமூணு பதினாறு நம் கண்களுக்கு முன்பாக நூறு சதவீதம் நிறைவேற தொடங்கி விட்டது. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. நாம கடைசி காலத்தினுடைய மிக முக்கியமான ஜனங்கள். ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருக்குது, அதெல்லாம் இல்லை, வருகெல்லாம் இல்லை, இப்போ வராது, நடக்காது, வாய்ப்பு இல்லை, அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம். நம்ம ஆண்டவர் சொன்ன கடைசி காலத்துக்குள்ள நாம் வந்துட்டோம். அவர் சொன்ன அடையாளங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக என்ன செய்து நிறைவேறிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு விஷயமும் துல்லியமா நடக்குது. அப்படியே படிப்படியா இந்த பதினஞ்சு இருபது வருஷத்துக்குள்ள மட்டும் டோட்டல் உலகத்தை கொண்டு போய் அப்படியே ஒரு சர்வாதிகாரி கையில ஆட்சி பண்ணுவதற்கான எல்லா டெக்னாலஜி வேலையும் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அதுக்கான ஆயத்தத்துல நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம மைண்ட் செட். அதுதான் இந்த கொரோனாவில் செஞ்சது. கையையும் நெத்தியும் எல்லா இடத்துலையும் காட்ட வச்சது, நம்மளை கொண்டு போய் ஒவ்வொரு இடமா நிறுத்தினது. இனி உங்க கையிலேயே சிப்பு போட்டுருவாங்க, உங்க கையே போனா மாறிடும். எல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த பக்கத்தில் இருக்க பேப்பர் என்ன சொல்ல தெரியுமா? இனி ஃபோன் கிடையாது, get ready to be chipped, எல்லாரும் சிப் போடுறதுக்கு ரெடி ஆகுங்கன்ற. நோக்கியா கம்பெனியோட சிஇஓ சொல்றாரு, ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து ஃபோனே இருக்காதுங்கிறார். அத்தனை பேரும் கையில் சிப்பு போடுற நிலைமை வந்துரும்னு சொல்றாரு. வெளிப்படுத்தல் பதிமூணு பதினாறுக்கான ஆயத்தம் எல்லாம் நடந்துருச்சு. இனி நமக்கான வேலை ஒன்றே ஒன்று தான் இருக்கு. ஒரு நாள் ஒரு யுத்தம் ஒன்று நடுவில் வரும், ஒரு மிகப்பெரிய யுத்தம் ஒன்று வரும். அந்த யுத்தத்தின் முடிவில் நம்ம அத்தனை பேருக்கும் இந்த சிப்பு போடுவது மஸ்டாக மாறும். அல்லது ஒரு பெரிய கொரோனா மாதிரி ஒரு வியாதி, ஒரு பஞ்சம் எல்லாம் சேர்ந்து வரும். நாளைக்கு அதை பற்றி பார்க்கலாம், கர்த்தருக்கு சித்தமானால். அது முடியும் போது நம்ம அத்தனை பேருக்கும் இந்த சிப்புங்கிறது, இப்போ நமக்கு எப்படி வேக்சின் சர்டிஃபிகேட் மஸ்ட்டுன்னு சொன்னாங்களோ அதே மாதிரி சிப்பு என்பது மஸ்டாக மாறும். அதுக்கப்புறம் உங்கள் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் கிடைக்காது, உங்களுக்கு வேலை கிடைக்காது. இப்போ எப்படி சொன்னாங்க, வேக்சின் போட்டால் தான் நீங்கள் வேலைக்கு வரணும், வேக்சின் போட்டால் தான் ஸ்கூலுக்கு வரணும், வேக்சின் போட்டால் தான் நீங்கள் பப்ளிக் பிளேஸ்க்கு வரணும்னு சொன்ன மாதிரியே சிப்பு போட்டால் தான் வரணும்னு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இப்போ சிப்பு ரெடியாக இருக்குது, எல்லா திங்ஸும் ரெடியாக இருக்குது. உங்களுக்கும் எனக்கும் போடுறதுக்கான ஒரே ஒரு சூழ்நிலையை அவங்க உருவாக்குவாங்க. அந்த சூழ்நிலைக்காக மட்டும்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது உலகளாவிய சூழ்நிலை. இப்போ திருப்பியும் சொல்கிறேன், ஏதோ இது இந்தியாவில் தமிழ்நாட்டில் இல்லை, நான் பேச அத்தனையும் வேர்ல்டு வைட், உலகளாவிய அத்தனை பேருக்கும் இது தயாராக இருக்கிறது. நீங்கள் இன்னும் முப்பது வருஷம் போகும், ஐம்பது வருஷம் போகும், நூறு வருஷம் போகும். பிள்ளைகளின் பிள்ளைகளின் வாழ்வு, பொண்ணு கல்யாணம், பையன் படிப்பு, அதெல்லாம் காலம் போச்சுன்னா போகட்டும், நடக்கட்டும். இன்னைக்கு கிறிஸ்து வருவதற்கு நீங்கள் ஆயத்தப்பட வேண்டிய இடத்துக்கு வந்துட்டீங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடி கையளவு மேகம்லாம் இல்லை, பெரும் மழைக்கான காரியம் எல்லாம் தெளிவா தெரிய தொடங்கிருச்சு. நம்ம அத்தனை பேரையும் அதுக்கான ஒரு ரவுண்டு ஆயத்தம் பண்ணி முடிச்சுட்டாங்க. டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. வலது கையும் நெத்தியும் செக் பண்றாங்க. நீங்க கையையும் நெத்தியும் காட்டுற இடத்துக்கு வந்துட்டோம். உங்க யாருக்காவது உணர்வு இருந்துச்சா? இந்த கையையும் நெத்தியும் ஷாப்பிங் மால்ல காட்டும் போது உங்க யாருக்காவது உணர்வு இருந்துச்சா? இது பைபிள்ல சொல்லி இருக்குதே, கையை காட்ட சொல்றாங்களே, நெத்தியை செக் பண்றாங்களேன்னு தோணுச்சா? தோணவே இல்லைல்ல. ஒரு சிலருக்கு தோணி இருக்கலாம், பெரும்பான்மையானவர்கள் தோணல. அதுதான் உணர்வில்லாத இருதயம். பைபிள்ல சொன்ன விஷயம் நடக்குது, கையை காட்ட தொடங்கிட்டோம், ஆனா நமக்கு அது தோணவே இல்லை. ஓ, அவங்க ஏதோ டெம்பரேச்சர் செக் பண்றாங்க, டெம்பரேச்சருங்கிற பேர்ல செக் பண்ணாங்க, உங்களை மைண்டை செட் பண்ணிட்டாங்க. இனிமேட்டு சிப்பு போட்டா நீங்க கையும் நெத்தியும் தவறாம காட்டுவீங்க. சிப்பு போடுறதுங்கிறது வேக்சின் போடுற மாதிரி மஸ்டா மாறிடும். வெளிப்படுத்தல் பதிமூணு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு எல்லாம் ரெடியா இருக்கு. இப்ப நடக்க வேண்டியது என்ன? வசனம் தெளிவா சொல்லுது, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தம்முடைய வாக்கு தத்தத்தை குறித்து தாமதமாய் இராமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். இப்ப கர்த்தர் காத்திருக்கிறது சபை ஆயத்தப்படுவதுக்கு மட்டும்தான். நிறைய பேர் ஏமாந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் காலம் செல்லும், இன்னும் காலம் செல்லும். இப்போ ஒரு குரூப்பு இந்த மாசம் வருகை வந்துடும், ஒரு குரூப்பு வரவே வராது, இன்னும் காலம் செல்லும். வருகை எப்போ வரும்னு தெரியாது, ஆனா வரும். நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார். அவர் வரும்போது ஒரே ஒரு வாய்ப்பு கிடைக்கும், மணவாளன் வருகிறார் என்கிற சத்தம் கேட்டது. இதுதான் அந்த சத்தம், அவ்வளவுதான். மணவாளன் வருகிறார்னு ஒரு சவுண்டு கேட்கும்னார்ல, ரெண்டாயிரம் வருஷமா இந்த சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ அதிகமா கேட்குது. ஒரு காலத்துல கன்வென்ஷன் வச்சாங்கன்னா மூணாவது நாள் தான் வருகையை பத்தி பேசுவாங்க. முதல் நாள் ரட்சிப்பை பத்தி பேசுவாங்க, ரெண்டாவது நாள் விசுவாசம் அல்லது ஞானஸ்தானம் அதை பத்தி பேசுவாங்க, கடைசி நாள் வருகையை பத்தி பேசுவாங்க. ஆனா இப்போ வருகைக்கான கன்வென்ஷனே வைக்கிறோம், ஒரு கூட்டமே மூணு நாள் வைக்கிறோம்னா அப்போ அர்ஜென்சியை நினைச்சுக்கோங்க. எவ்வளவு சீக்கிரம் வருகை இருக்குதுன்னு ஆண்டவர் ஏற்படுத்துறாருன்னு பாருங்க. அதனாலதான் இவ்வளவு காரியங்கள் சொல்லப்படுது. உங்களுக்கு ஆண்டவர் சொல்றாருன்னா ஒரு பக்கம் நீங்கள் அந்த வருகையின் மக்களாய் இருக்கிறபடினாலே கர்த்தர் உங்களுக்கு திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கிறார், திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கிறார். எசேக்கியேல்ட்ட சொல்வாரு, அவர்கள் கேட்க மாட்டார்கள், ஆனாலும் போய் சொல்.
ஆண்டவர் திருப்பி திருப்பி உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறார். இன்னொன்னு, எவனிடத்தில் அதிகமாய் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகமாய் கேட்கவும் படும். மற்ற எல்லாருக்கும் கிடைக்காத அளவுக்கு ஸ்லாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. வெறும் வருகையை பத்தி மட்டும் இல்ல, எல்லாத்த பத்தின சத்தியமும் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு பேசிட்டு இருக்கும்போது தம்பி ஒருத்தர் சொன்னாப்ல, சர்ச்சு சும்மாவே இருக்காதுண்ணே, ஏதாவது ஒரு பிரேயர் ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்கும். ஏழு மணி நேரம் பிரேயர், இருபத்தோரு நாள் ஜெபம், ஏதாவது ஒன்று நடக்கும். அப்படி ஒரு ஆக்டிவான சர்ச்சில் இருக்கிறதுக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். இங்க இருந்து நீங்க வருகையில போயிட்டீங்கன்னா நல்லது. கொடுக்கப்படுகிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா சோத்திரம். இல்ல நிர்விசானமா இன்னும் காலம் செல்லும் அப்படிதான் சொல்லுவாங்க, நடக்காது, சும்மா சொல்றாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படி நடக்காது. கண்டிப்பா நடக்கும்ன்றதுக்கு தான் கொரோனா வந்துச்சு. சடனா வந்துச்சு, திடீர்னு எல்லாம் மாறிச்சு, தலைகீழ மாறிடுச்சு உலகமே. அதே மாதிரிதான் மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும். எப்ப வேணாலும் அவருடைய வருகை சம்பவிக்கும். இனி நமக்கு இருக்கிற நேரம் என்ன தெரியுமா? தோப்புகளையும் ஒலிவ தோப்புகளையும் தோட்டங்களையும் திராட்சை தோட்டங்களையும் வீடுகளையும் வாங்குவதற்கு இது காலமான எலிசா கேட்கிறார். இது அதற்கான காலம் இல்லை. கர்த்தர் கொடுத்தா வாங்கிக்க போறோம். இது ஆயத்தப்படுவதற்கான காலம். எப்ப கிறிஸ்து வந்தாலும் போவதற்கான காலம். இது தீ தீவெட்டியை சுத்திகரிக்க வேண்டிய காலம். இது ராஜா எப்ப வேணாலும் கூப்பிடுவார்னு ஆயத்தப்பட்டு காத்திருக்க வேண்டிய காலம். கல்யாண வஸ்திரம் தரித்து கொண்டு கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டிய ஒரு காலம். இப்ப இன்னும் பல வருஷ பிளானை போட்டுட்டு வருகை வராதுன்னு நினைச்சீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் சம்பவிக்கும், நினையாத நாளிலே சம்பவிக்கும். அதற்கு பிறகு நீங்க என்ன செஞ்சாலும் அதிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்பட முடியாது. நல்ல வாய்ப்பை கர்த்தர் கொடுத்து.